நமது வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சேவியர் ராசா அவர்கள் உங்களிடத்தில் இரட்டலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேசுவார்.
கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவரை வணங்கி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்தின் நிரந்த கழகத்தின் பொதுச் செயலாளர், கழகத்தின் காவல் தெய்வம் ஐயா எடப்பாடியின் ஆதரவோடு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் நாடாளுமன்ற சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி புதுக்கோட்டை தொகுதி உட்பட்ட தொகுதிக்கு வேட்பாளராக இந்த விராச்சிலை மக்களை சந்திப்பதில் வாக்கு கேட்க வந்துள்ளேன். என்னுடன் வருகை என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் அன்புக்குரிய அண்ணன் வைரமுத்தன் அவர்களே, என்னுடன் வருகையிருந்திருக்கும் அன்புக்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, நான் திரும்பிய வரும்போதெல்லாம் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி செல்லும் எனது சகோதரர் அன்புக்குரிய தம்பி குமார் அவர்களே, என்னுடன் வருகை வந்திருக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் ராமு அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் பழனிவேல் அவர்களே, இந்த விராச்சிலை கிளைக்கழக செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, திராவிட தேச தேமுக திமுகவின் மாவட்ட செயலாளர் அவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, இந்த பகுதியின் புரட்சி தலைவர் அம்மாவின் விசுவாசமான ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் வெயில் போட்டுச்சு, இப்ப பாருங்க சூரியன் மறைஞ்சிருச்சு, இலை உதிர்த்துருச்சு. விராச்சிலையிலே சூரியன் மறைந்து இலை உதிர்த்து வெற்றி வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை வாக்களிக்கிறேன் என்று சொல்லி இந்த பகுதிக்கு நான் வந்துள்ளேன். நீங்கள் எல்லாம் தெரியும் அம்மாவின் திட்டம், அண்ணன் எவ்வாறு இந்த பகுதியில் உங்களுக்கு அனைத்து திட்டத்தையும் நிறைவேற்றி தருவார்களோ அவ்வழியில் எனக்கும் ஒரு வாய்ப்பு தாருங்கள், அவருடன் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று உங்களை கேட்க வந்துள்ளேன். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நமக்கு கிராமப்புற மக்களுக்கு அனைத்து திட்டத்தையும் தந்தவர். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமப்புற பெண்களுக்கு மேம்படுவதற்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். நம்ம ஒரு பெண் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா எல்லாருக்கும் சீர்வரிசை கொடுப்போம், வழக்கமா இல்லையா நம்ம ஊர்ல? அந்த சீர்வரிசையில் என்ன கொடுப்போம்? ஆடு, மாடு, கோழி, பாத்திரம் எல்லாம் கொடுப்போம், மிக்சி, கிரைண்டரு. இது போல புரட்சி அம்மா அவர்கள் கிராம பெண்களுக்கும் சரி அனைத்து பெண் பெண்களுக்கும் சீர்வரிசை போல அனைத்து திட்டத்தையும் கொடுத்தவர் புரட்சி அம்மா அவர்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் பாருங்கள், இந்த தொகுதி நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது வருஷமா ஒரே குடும்பம் கையில இருக்கு. யாரு? ப சிதம்பரம், தந்தை மகன் இருவருமே நாற்பது வருட ஆண்டுகளாக இதில் மத்திய மந்திரியாகி ஏழு முறை இதை மத்திய மந்திரியா இருந்திருக்காரு. எத்தனை முறை? முப்பத்தஞ்சு வருஷம் தந்தை மந்திரியா இருந்திருக்காரு, ஒரு மகன் எம்பியா இருந்திருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு சிவகங்கை தொகுதிக்கு எந்த திட்டத்தையும் அவர் தந்ததில்லை. எங்கனையாச்சும் ஒரு கல்வெட்டு இருக்கா? எங்கன பார்த்தாலும் வைரமுத்து பேர் கல்வெட்டு தான் இருக்கு. நான் பார்க்கிற இடமெல்லாம் நான் பார்த்து வருகிற இந்த தொகுதியில் அண்ணன் வைரமுத்தண்ணன் பேர் கல்வெட்டு தான் அனைத்து திட்டத்தையும் இருக்கு. நான் இதை பெருமையாக சொல்லவில்லை, அவர் ஊர் என்று சொல்லவில்லை, உண்மையாகவே நான் சொல்கிறேன். நான் அனை பார்க்க வரும் சென்ற இடமெல்லாம் அவருடைய பேர் கல்வெட்டு. ப சிதம்பரம் பேர் ஒரு எழுத்து கூட கிடையாது எங்கனையும் ஒரு திட்டம். அந்த ப சிதம்பரம் பாராளுமன்ற நிதி இந்த தொகுதிக்கு ஒரு பிட்டு கூட பயன்படவில்லை. எங்கனையாச்சும் இருக்கா சொல்ல முடியுமா? இந்த நிதி பாராளுமன்ற நிதி கார்த்தி சிதம்பரம் நிதியும் ப சிதம்பரம் சிதம்பரத்துடைய நிதியும் இந்த விராச்சிலை மக்களுக்கு எங்கனையாச்சும் ஒரு கல்வெட்டு, ஒரு குடிநீர் தொட்டி, ஒரு சாலை, ஒரு நாடக மேடை ஏதாச்சும் கொடுத்தது உண்டா?
கண்டிப்பா சொல்றேன், கேட்டுக்கிறேன் பாருங்க. அண்ணன் சொல்றாரு, அது மாதிரி யாருமே இந்த மாதிரி அந்த பையன் நம்ம எல்லாம் சொல்லுவோம், கிராமத்துல என்ன சொல்லுவான், உதிய உது உதிய மரம் பெருத்து உத்தரத்துக்கு ஆகாதப்பா. அது மாதிரி கார்த்தி சிதம்பரமுடைய பதவி இந்த பகுதி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவைப்படவில்லை, கண்டிப்பாக பயனடைக்கவில்லை. ஆகவே நீங்கள் இந்த முறை நாற்பது ஆண்டு காலம் நாம் ஏதோ தூங்கி விட்டோம், இந்த தடவை நாங்கள் மிளித்துக் கொண்டோம். கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் அவர்களே, உங்களுக்கு எங்கள் ஓட்டு கிடையாது என்று நீங்கள் சொல்ல வேண்டும். புரட்சித்தலைவர் அம்மாவின் சின்னமான எனக்கு ஒரே ஒரு முறை, வெயில் ரொம்ப இருக்கு உங்களுக்குலாம், வெயில்ல நிக்கிறீங்க. புரட்சித்தலைவர் அம்மாவின் சின்னமான இரட்டை சின்னத்துல எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்க. இந்த பகுதியில் அண்ணன் அண்ணனுடன் பணியாற்றுவதற்கு வைரமுத்தனை எப்படி பணியாற்ற நான் பார்த்து வந்து சொல்லிட்டேன், அவரோட பணியாற்ற ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்துள்ளேன். ஆகவே புரட்சித்தலைவர் அம்மாவின் வெற்றி சின்னமான சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி எனக்கு சேவியர்தாஸ் என்கின்ற எனக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். புரட்சி அம்மாவின் வெற்றி சின்னம் இரட்டை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்வார். உங்கள் பாவம்.